இந்த ரெண்டரை வருஷம் நீங்க பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தமே தேட முடியாதுங்க. ஜென்மத்துல சனி பகவான் வந்து எவ்வளோ உள்ள இடையூறுகளை இன்னல்களை கொடுத்துச்சோ அந்த இடையூறுகள் இன்னல்கள் எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. புதுசாக வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, நகை நட்டு வாங்கக்கூடிய தன்மை, செய்தொழில லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, காலதாமதமாக நடக்கக்கூடிய திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, வாழ்க்கையில வந்து ஒரு ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு தான். அஞ்சாம் இடம் கேட்கக்கூடியது ஒரு யோகமான இடம்தான். இருந்திருந்தாலும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில் தான் சனி பகவானே இப்போ பிரவேசமாக இருக்காரு. அதனால படிக்கிற பிள்ளைங்க உச்ச நிலை, நிறைய லா படிக்கலாம், நிறைய இன்டெலிஜென்ட் ஆஃபீஸராக வளரலாம், புலனாய்வு துறையாக இருக்கலாம், கவர்மெண்ட் வேலை பார்க்கலாம், நிறைய ப்ரப்போசல்ஸ் நிறையா வரலாம். இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் உங்கள் ஜாதகத்துக்கு வரனால பூர்வீக சொத்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அது உங்களுக்கு தான் ஜெயிக்க போகுது. நீங்கள் உங்களுடைய முன்னோர் வழிபாட்டை பண்ணணும். ஆனால் இந்த கும்பராசியில் இருக்க வேண்டிய பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆவாதுன்னு கேட்கறது ஒரு விதியும் இருக்குது.